முகநூல் மற்றும் சமூக வலைத்தளங்களில் வீரம் பேசுகின்றவர்களை இனி கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நீலகிரி தொகுதி ஒரு முன்னுதாரணமாக காட்டிவிட்டது. எம்ஜிஆர் jayalalithaa-வின் வீரம் இனி அதிமுகவில் இருக்குமா என்பது கேள்விக்குறி அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் கேட்டிருக்கேன், இருக்குன்னு நீங்கள் வந்து அதுக்கு ஆதாரங்களை சொல்லுங்கள், உதாரணங்கள் சொல்லுங்கள், நிரூபித்து காட்டுங்க. Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். idhayakkani இதழில் அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, வரவேற்புக்கு உரிய ஒரு விஷயம் என்னென்னா, கேள்விகளின் சங்கமம். இது ஜூலை மாத இதழின் இடம்பெற்ற கேள்வி பதில் பகுதி. என்னென்னா, எல்லாருமே வந்து எனக்கு அதை நான் பெருமையாக சொல்லிக்கிறதுங்கிறது கிடையாது. ஏன்னா எனக்கு என்னை பற்றி தெரியும். அதாவது thuglak கில் வர்ற கேள்வி பதில் பற்றி ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து உங்கள் பத்திரிகையில் நல்லாயிருக்கு, சிறப்பாக இருந்து. டெல்லியில் வந்து ரகுராமன்ங்கிறவர் ஒரு பெரிய நிறுவனத்தில், அதாவது ரிலையன்ஸினுடைய துணைத் தலைவர் அவர், டெல்லி ரிலையன்ஸின் துணைத் தலைவர் அவர். அவர் வந்து அப்பப்போ பாராட்டி இந்த கேள்வி பதிலை பாராட்டி வந்து மெசேஜ் போடுவார், ஃபோனில் கூப்பிட்டு சொல்வார். அது மாதிரி இந்த கேள்வி பதில் பகுதியை நடிகர்கள் பலர் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று, குமுதம் கேள்வி பதிலையும் ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அது போக ஜூனியர் விடலில் வர கழுகு பதில்கள்னு பார்த்தீங்களா, கழுகார் பதில்கள், அதுக்கும் வந்து ஒப்பிடுவாங்க. ஆனால் இது ஒப்பீடுகள் இருந்தாலும் என்னை பொறுத்தவரையில் நான் இது வந்து அது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, பெருமையாக இருக்குது. என்னென்னா, அது தனித்துவமான கேள்வி பதில் அம்சமாக அதை நான் நினைக்கிறேன். பாகுபாடு இல்லாமல் தனித்துவமான கேள்வி பதில் பகுதியாக இதை நான் கொண்டு வரேன். இதுக்கு நாம் வந்து எடுத்துக்கொள்கிற நேரம், ஏன்னா அவ்வளோ கடிதங்கள் வருது, அவ்வளோ கேள்விகள் வருது, எல்லாத்தையும் வந்து அதை வந்து வடிகட்டி அதில் நல்ல கேள்விகளை வந்து செலக்ட் பண்ணி இதுக்கு பதில் சொல்லணும்னு என்னை தூண்டுற மாதிரி உள்ள கேள்விகளை மட்டும் செலக்ட் பண்ணி பண்ணுறதுல வந்து எனக்கு அவ்வளோ டைம் எடுத்துக்கிறேன். மற்ற எல்லா பகுதியும் விட கேள்வி பதிலுக்கு எடுத்துக்கொள்கிற நேரம் அதிகமானது. அது நான் சொல்கிற பதிலை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஜூலை மாத கேள்வி பதில் சில கேள்விகளை வந்து நான் படித்து காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து இதை கவனிக்க வேண்டிய ஒரு ஆர்வமும் தூண்டுதலும் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சி சரஸ்வதி ஸ்ரீவில்லிபுத்தூர் கேள்வி கேட்டிருக்காங்க. 2024 தேர்தல் முடிவுகளுக்கு பின் தங்கள் நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி என்ன கேட்டிருக்காங்க. என்கிட்ட நீங்கள் என்ன கருத்தில் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். 2026 நடைபெறவிருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் வென்று ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற அதிமுகவின் தன்னம்பிக்கை அவ்வளவு எளிதில் கைகூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுபோக அதிமுகவில் sasikala, dhinakaran தவிர அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அந்த ரெண்டு பேரும் அதிமுக கூடவே கூடாதுன்னு எப்பவும் போல தொடர்ந்து வலியுறுத்துகிறேன். அதில் இதுலையும் சொல்லியிருக்கேன். அதுபோக ஊழலற்ற எம்ஜிஆர் அரசை அமைப்போம், ஊழலற்ற எம்ஜிஆர் அரசை அமைப்போம் என்ற தீர்மானத்துடன் அதிமுக இனி களமிறங்க வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு. அதில் ithayakkani உறுதியாக இருக்கும். இதை வந்து நான் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு இருப்பேன், விடமாட்டேன். இதில் வந்து மாற்று கருத்து இருந்தால் அது அவங்களுடைய கருத்து, அதில் வந்து நான் வந்து அதுக்குள்ளே நான் போக மாட்டேன். இது வந்து தொடர்ந்து வலியுறுத்துவேன். ஏன்னா ஊழலை எதிர்த்து உருவான கட்சி தான் அதிமுக. அதனால் வந்து இந்த விஷயத்தை நான் வந்து உறுதியாக இருக்கேன். அப்போ அடுத்து போடிப்பாளையம் பாலகிருஷ்ணமூர்த்தி பொள்ளாச்சி கேள்வி கேட்டிருக்காரு. ஊட்டியில் ஆண்டிமுத்து ராசாவை வெற்றி பெற வைத்த மக்களை என்னவென்று சொல்வது? பதில் நான் சொல்லியிருக்கேன். திமுகவினர் ஓட்டுக்கு எவ்வளோ பணம் கொடுத்திருந்தாலும் பரவாயில்லை. அதாவது அவருடைய தொகுதியில் அவ்வளோ பணம் செலவாயிருக்கான். கிட்டத்தட்ட 5000லேருந்து 10,000 ரூபா அந்த தொகுதியில் கொடுத்துருக்காங்களாம். அதை நான் கேள்விப்பட்டேன், அதை சுட்டி காட்டியிருக்கேன். ஆனால் எம்ஜிஆரை ஆ ராசா இழிவாக பேசிவிட்டார் என்று கொதித்து எழுந்தவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியும் கேட்டிருக்கேன். வந்து நாங்கள் அப்படி இப்படி இப்படி முகநூலில் வீரம் காட்டுறாங்க பாருங்கள், அதை தான் அந்த இதை தான் சுட்டி காட்டியிருக்கேன். நீலகிரி அது மாதிரி கொதித்து எழுந்தவர்கள் எத்தனை பேர் நீலகிரி தொகுதிக்கு படையெடுத்து சென்றார்கள் அப்படின்னு கேட்டிருக்கேன். இன்னொன்று, முகநூல் மற்றும் சமூக வலைத்தளங்களில் வீரம் பேசுகின்றவர்களை இனி கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நீலகிரி தொகுதி ஒரு முன்னுதாரணமாக காட்டிவிட்டது. எம்ஜிஆர் jayalalithaa-வின் வீரம் இனி அதிமுகவில் இருக்குமா என்பது கேள்விக்குறி அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் கேட்டிருக்கேன், இருக்குன்னு நீங்கள் வந்து அதுக்கு ஆதாரங்களை சொல்லுங்கள், உதாரணங்கள் சொல்லுங்கள், நிரூபித்து காட்டுங்க. அடுத்ததாக பாரூக் தூத்துக்குடி 2, தீனதயாள் பழனி, மல்லிகா திருவண்ணாமலை, இவங்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட கேள்வியை திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க. ஏன்னா அது மோடியை பற்றி கேள்வி வந்து, நான் மனித பிறவி அல்ல தெய்வ பிறவி என்று மோடி கூறியுள்ளது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பதில், பாவம் அவர் சொல்லிவிட்டு போகட்டும், நமக்கொன்றும் நஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது ஒன்று. அடுத்த கேள்வி ஆர் ராஜலட்சுமி ராஜபாளையம், எஸ் காமாட்சி ராஜா பழனி 2 பேரும் கேட்ட கேள்வி. மத்தியில் பாரதிய ஜனதா 240 இடங்களில் மட்டும் வென்று மைனாரிட்டி ஆனதற்கு என்ன காரணம் அப்படி சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். சுருக்கமான பதில், 400 பிடிப்போம், 400 இடங்களை பிடிப்போம் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா என்ற அளவு கடந்த ஆணவத்திற்கு கிடைத்த பதிலடி அது அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கேன். நான் வந்து பிஜேபி சப்போர்ட்டர் அப்படி இப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கிறாங்களே, அது அந்த மாதிரி இல்லைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அப்புறம் இன்னொன்று, எஸ்ஆர் சக்திவேல் திண்டுக்கல் 5, எம்ஜிஆரின் வாழ்க்கை வரலாறு படம் எடுக்க தங்களை அணுகினால் என்ன செய்வீர்கள்? ஏற்கனவே ஒரு படம் தயாரித்து அதை வெளியிடும் வழிமுறைகளை தேடிக்கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது இதில் சுட்டி காட்டியிருக்கேன். எனக்கு நானே அதை வந்து நினைவூட்டுதல், எனக்கு நானே முயற்சி எடுக்கணுங்கிறதுக்கு வந்து இது ஒரு என்னை நினைவுபடுத்திக்கிறதுக்கு இந்த ஒரு கேள்வி பதில் சொல்லியிருக்கேன். அப்புறம் அடுத்து எம்சி பொன்னுசாமி மரம் புடுங்கி கவுண்டன் புதூர், அப்படி ஒரு ஊர் இருக்குது, மரம் புடுங்கி கவுண்டன் புதூர்னு ஒரு ஊர் பொள்ளாச்சி பக்கத்தில். அப்புறம் வந்து அப்துல் கலாம் ஆசாத் பழனி. நீங்கள் இதயக்கனியில் பலமுறை எடுத்து கூறியது போல் எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்தாத காரணத்தால் தான் அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். பணம் ஏற்படுத்துகின்ற ஆணவம் அலட்சியத்திற்கு பதிலடி கிடைத்து விட்டாலும் திருந்துவது போல் தெரியவில்லை இப்படி சொல்லியிருக்கேன். அவங்க திருந்துற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கேன். எம்ஜிஆர் விசுவாசிகள் ஒன்றுபட்டால் திருத்த முடியும், ஒன்றுபடுவாங்களா அப்படிங்கிறது தான் இதனுடைய கேள்வியினுடைய அதுக்கான பதில். அடுத்து மூரா பாலாஜி கோலார் தங்கவேல் அங்கிருந்து கேட்டிருக்காரு. மனிதர்களால் ஒருபோதும் கடவுளாக முடியாது என்று இசையமைப்பாளர் ஏ ரஹ்மான் சொன்னது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை பல ஆண்டுகளுக்கு முன் கன்னித்தாய் படத்தில் எம்ஜிஆர் சொல்லிட்டார். அதில் வந்து ஒரு சீனில் வரும், ஒரு சாதாரண ரோட்டில் போகிற ஒரு பிச்சை எடுக்கிறவர் வந்து எம்ஜிஆர்ட்ட வந்து ஐயா உதவி பண்ணுங்கன்பார். ஒரு 5 ரூபா கொடுப்பாரு. அன்னைக்கு 64 65 அந்த காலகட்டத்தில் 5 ரூபா கொடுப்பாரு. அப்போது ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் கடவுள் மாதிரி அப்படிங்கிறப்ப, அந்த கடவுளுங்கிற மாதிரிங்கிறது யாருக்குமே எந்த மனிதருக்கும் தகுதி இல்லைன்னு சொல்லி அன்றைக்கே சொல்லியிருக்கார். அதை இன்றைக்கி வந்து ஏ ரஹ்மான் சொல்லியிருக்கார். அடுத்து MK Karuppusamy Palani, Trichy மாவட்டத்தில் கருணாநிதிக்கு 2000 சிலைகள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் கே நேரு கூறியுள்ளது பற்றி அப்படி சொல்லி கருத்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். திமுகவினருக்கு இப்படித்தான் சிந்திக்கவும் செயல்படவும் தெரியும். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மேற்கொள்ள அவர்களுக்கு தெரிந்தாலும், அதாவது இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பண்ணணும்னு தெரிஞ்சால் கூட அதை செய்ய மாட்டாங்க. அது அந்த கட்சியினோட சாபக்கேடு அப்படின்னு பதில் சொல்லியிருக்கேன். அப்புறம் அடுத்து அல சோழமலை கோட்டையூர் காரைக்குடி அங்கிறது கேட்டிருக்காரு. ரெட்டைலை சின்னத்தை முடக்க வழக்கு போட்ட ஓபிஎஸ் இன்று அதிமுகவோடு ஒன்று சேர விரும்புகிறாரே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் நான் சொல்லியிருக்கேன். இதே பிரச்சனை எம்ஜிஆரின் மறைவுக்கு பின் நிகழ்ந்தது. ஆனாலும் பிளவுபட்ட ஜானகி அணி jayalalithaa அணி ஒன்றுபட்டதே. அதை வந்து முன்னாடி நடந்திருக்கு. அதை வந்து இப்போ நினைவு போட்டுறேன், அந்த விஷயத்தை நினைவு போட்டுறேன். நீங்கள் வந்து இன்றைக்கி சூழ்நிலை பார்க்காதீங்க. அன்றைக்கி வந்து அவங்க அவ்வளவு சண்டை போட்டவங்க அந்த அன்றைக்கி ஒன்று சேர்ந்துருக்காங்க. நீங்கள் சேரணுங்கிறது தான் மேட்ரு. அடுத்து வசந்தகுமார் அவினாசிலேருந்து கேட்டிருக்காரு. sasikala AIADMK தொண்டர்களை நிர்வாகிகளை ஒன்றிணைய சொல்கிறாரு. sasikala வந்து அதிமுக தொண்டர்களை ஒன்றிணைய சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். அவரை இந்த தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் புறக்கணித்து ரொம்ப நாளாகிறது. அதிமுகவின் தீய சக்தியே அவர் தான் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கோம். அடுத்து கடைசியாக ஒரு கேள்வி பழனியிலேருந்து ராமகிருஷ்ணன் கேட்டிருக்காரு. jayalalithaa ஒரு இந்து மத ஆதரவாளர் என்று annamalai கூறுகிறாரே. இந்த விஷயத்தை வந்து பல பேர் வந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க.
அந்த பேர் ஏற்கனவே மற்ற இடங்களில் வந்திருக்கு, அதனால் அவங்க அந்த பேரை சொல்லலை, அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். jayalalithaa Ayodhya Ramar கோயில் கரசேவைக்கு ஆதரவு தெரிவித்த செய்தியின் அடிப்படையில், அதாவது மாலை முரசில் அந்த செய்தி வந்து எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க. annamalai அப்படி கூறியிருக்கிறார். அவரும், அதாவது jayalalithaa வும் sasikala வும் கோயில் கோயிலாக சென்று வந்ததை நாம் எப்படி எந்த கணக்கில் சேர்த்துக்கொள்வது என்ன அப்படிங்கிறது இது வந்து இதான் உதாரணங்கள். இப்படி நடந்திருக்குங்கிறத நீங்கள் எப்படி மறுக்க முடியும், எப்படி மறைக்க முடியும்? அதனால் annamalai சொன்னதை இவங்க வந்து இதாக எடுத்துக்க வேண்டிய வேலை இல்லை. நீங்கள் உங்களுக்கு முன்னாடியே ஒரு முன்னுதாரணத்தை காட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பதிலை சொல்லியிருக்கேன். இது இது மாதிரி கேள்விகள் வந்து இதை பார்த்துட்டு கேள்விகளை வந்து நீங்கள் idhayakkaniக்கு தொடர்ந்து அனுப்பலாம். அதுக்கு அப்படி நீங்கள் அப்படி விரும்புகிறவங்களுக்கு வந்து நீங்கள் இதில் முகநூல்லையோ யூடியூப்லேயோ கேள்விகள் வந்துச்சுன்னா உங்களுக்கு பதில் அந்த முகவரியெல்லாம் நாங்கள் போட்டு விடுவோம். அந்த கேள்விகளுடைய இதை நீங்கள் எப்படி அனுப்பணுங்கிறத அந்த வழிமுறையை சொல்லுவோம். இதுலேயும் Facebook இதுலேயும் சொல்லலாம், மற்ற சமூக வலைத்தளங்களையும் அந்த விஷயங்களுக்கு எங்களுடைய பதில் வந்து உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.